நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்கள் திடீர்னு நேற்று சீமான் அண்ணன் வீட்டுக்கு நேரடியாக போய் அவரை மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பில் எந்த ஒரு அரசியல் உள்நோக்கமும் கிடையாது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி மொத்தம் எட்டு சதவீதம் வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இது மிகப்பெரிய சாதனை. இதை பாராட்டும் விதமாக தான் இந்த சந்திப்பு இருந்தது. அதாவது வாழ்த்துக்களை சொல்லிட்டு விடைபெற்றிருக்கிறார். சிவகார்த்திகேயனை தொடர்ந்து கூல் சுரேஷ் அவர்களும் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் நாம் தமிழர் கட்சி வந்து மிக அபாரமான ஒரு வெற்றியை பெற்றிருக்கு. அதாவது எட்டு விழுக்காடு வாக்குன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவங்க ஆட்சி அமைப்பதோ அல்லது எதிர்க்கட்சி ஆவதோ அந்த அளவுக்கு அவங்களோட வளர்ச்சி இருக்கும். நாம் தமிழர் கட்சி இதுவரைக்கும் மாஸ்க் போட்ட முகம் மாதிரி மறைஞ்சே இருந்தாங்க. இப்போ முகத்திரையை கிழித்து வெளியே வந்திருக்காங்க. மாநில அந்தஸ்தும் பெற்றிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய வெற்றி. ஒரு கட்சி தனித்து நின்று யாருடையும் கூட்டணி வைக்காம மக்களை சந்தித்து இவ்வளவு பெரிய வாக்கு சதவீதம் பெற்றிருக்கிறாங்கன்னா அதை உண்மையிலேயே பாராட்டணும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக தான் இருக்காங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை உற்சாகமாக எதிர்கொள்ள ரெடியாக இருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க பொதுமக்களாகிய நீங்கள் சொல்லுங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம் தமிழர் கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ ஆட்சி அமைக்கும், ஆப்ஷன் பி எதிர்கட்சி ஆகும், ஆப்ஷன் சி பெரும்பான்மையான வாக்குகளை பெறும், ஆப்ஷன் டி டெபாசிட் இழக்கும். இதில் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.